அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் மத்திம முத்திரையை பற்றி பார்க்கலாம். மிக சிறப்பான முத்திரை இது. இது விரலோட நடுவிரலை மையப்படுத்தி பண்ணக்கூடியதான் இந்த மத்திம முத்திரை. இந்த நடுவிரலுக்கும் சனி கிரகத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. சனி கிரகம் சில பேர் ஜாதகத்தில் நீச்சமாக இருக்கும். அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். இந்த நடுவிரலுக்கும் விசுத்தி சக்கரத்துக்கும் நிறைய தொடர்பு உண்டு. விசுத்தி சக்கரம் எதற்கு சிறப்பாக நான் பலனை கொடுக்கும்னா, இந்த படைப்பு திறமை இருக்கிறவங்க, கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்க, கதை ஆசிரியர்கள், திரைக்கதை ஆசிரியர்கள், இயக்குநர்கள், அவங்களுக்கு எல்லாமே இந்த மத்திம முத்திரை மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். மற்றவங்களுக்கும் இதை ரெகுலராக நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடைவதற்கு உண்டான முத்திரை தான் இந்த மத்திம முத்திரை. இந்த நடுவுரலை சொர்க்கத்துக்கான விஷயத்தை கொண்டு போய்க்கக்கூடிய அளவுக்கு இந்த நடுவில் மிக சிறப்பாக வேலை செய்யும். இந்த மத்திம முத்திரை எப்படி பண்ணணும்னா, கைகளை மூடிக்கொண்டு இந்த நடுவுரலை மட்டும் நேராக வச்சுக்கணும். ரைட் ஹேண்டில், லெஃப்ட் ஹேண்டில் 4 விரலும் சேர்த்து அந்த நடுவிரலை பிடிச்சிக்கணும். அதே போல் இந்த கட்டை விரலை க்ளோஸ் பண்ணிக்கணும். இந்த நடுவிரலுக்கும் பஞ்சபூதத்துக்கும் தொடர்பு இருக்குது. எந்த பூதம் இதுக்கான தொடர்புடையதுன்னா ஆகாய பூதம். ஆகாய பூதம் உடம்புல நம்ம என்னவா இருக்குன்னா மனமாக இருக்கும். ஒவ்வொரு பூதமும் ஒவ்வொரு அளவில் நம்ம உடம்புல இருக்குது. இந்த ஆகாய பூதம் மனமாக இருக்கிறதால மனம் சார்ந்த விஷயங்கள், மனக்குழப்பம், மன சஞ்சலம், மனம் சார்ந்த விஷயங்கள் எந்த பிரச்சனைக்கும் இந்த மத்திம முத்திரை நல்லபடியாக வேலை செய்யும். இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நம்ம ஈஸ்ட் டைரக்ஷன் ஃபேஸ் பண்ணி ஒரு மேட் போட்டு அமர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நம்ம கண்களை மூடி நம்ம சுவாசத்தை கவனிக்கணும். சுவாசத்தை கவனித்த பிறகு நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கீங்க, இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் இந்த முத்திரை பண்ணுறாங்கன்னா அவரோட பிஸ்னஸ் எப்படிலாம் நல்லபடியாக போகுது, நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க, நிறைய ப்ராஃபிட் கிடைக்கிது, அவர் சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்துக்கு போகிறாரு, அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் இமேஜின் பண்ணணும் இந்த முத்திரையை வச்சுக்கிட்டே. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்ய தான் காத்திருக்குனே தவிர நம்ம கஷ்டப்படுத்தி பார்க்கவோ இல்லை நமக்கு வேதனைப்படுத்தவோ கிடையாது. இந்த பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்ய தான் இருக்கும். அதுக்கான விஷயங்கள் இந்த முத்திரையை நமக்கு தருது. ஒரு ஸ்டூடெண்ட் இருக்கார், அவர் சரியாக படிக்க முடியல, அப்போ இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு அந்த சப்ஜெக்டை நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி, நல்லா மார்க் வாங்குற மாதிரி, அதில் பெரிய அளவு ஸ்கோர் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். அதே போல் ஒருத்தர் வீடு சரியாக கிடைக்க மாட்டேங்குது, அதே போல் சில பேருக்கு ரெண்ட்டு கிடைக்க மாட்டேங்குது, அப்பார்ட்மெண்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, அப்படி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்தந்த பிரச்சனைக்கெல்லாம் இந்த முத்திரை பண்ணலாம். இந்த முத்திரை பண்ணும்போது அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். தொடர்ந்து பண்ண பண்ண அந்த விஷயங்கள் நமக்கு ஆரம்பிக்கும், நடக்கும்.
எப்படின்னா முத்திரைகள் வந்து பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றல் வந்து உண்டு. அப்போ பிரபஞ்சம் வந்து நமக்கு உதவி செய்ய தான் இருக்குது. அப்போ இந்த மத்தியம முத்திரையை பயன்படுத்தி நமக்கு என்ன விஷயங்கள் தேவையோ அதை அடைவதற்கு இது ரொம்ப 100% உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.